வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் ஒரு ஒரு ஒப்பீடு பார்க்க போகிறோம். அந்த ஒப்பீடு என்னென்னா, இப்போ வைரமுத்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான விமர்சனம் செஞ்சிருக்கார். மோகன்ஜி அப்படிங்கிற ஒரு திரைப்பட இயக்குனர் sugisivam த்தை விமர்சனம் செஞ்சுருக்காரு. arjunsampath வந்து vijaysethupathi யை விமர்சனம் செஞ்சுருக்கார். வைரமுத்து தனது கொள்கைக்கு மாறுபட்டு இருப்பவர்களை எப்படி விமர்சனம் செய்கிறார், வலதுசாரிகளாக இருக்கக்கூடிய மோகன்ஜி எப்படி விமர்சனம் செய்கிறார் அப்படிங்கிற அந்த ஒப்பீடை நம்ம பார்க்க போகிறோம். கருத்துக்கள் அவரவர் கருத்து அவர்கிட்ட இருக்கிறோம். இந்துத்துவம், திராவிடம், தமிழ் தேசியம், இடதுசாரி, அந்த அரசியல் நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். பகுத்தறிவாக இருங்க, நீங்கள் வந்து பக்தி பலமாக இருங்க, என்ன வேணாலும் இருந்துட்டு போங்க. ஆனால் ஒருவரை ஒருவருடைய மாற்று கருத்தை விமர்சிக்கும் போது எப்படி நம்முடைய வார்த்தை, நம்முடைய உடல் மொழி எந்த அளவுக்கு கண்ணியமாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முதலில் வைரமுத்து அவர்களுடைய அந்த விஷயத்துக்கு நம்ம வருவோம். கலைஞரை பற்றிய கலைஞர் நினைவு தினத்தில் அவரை நூறு கவிஞர்களுக்கு மேல் பாராட்டி அவரை பற்றி ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க. அது பல பழம்பெரும் கவிஞர்கள், புலவர்கள், குடும்ப நாமக்கல் கவிஞர் உட்பட பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் இருக்கிறாங்க. அதை கோடிட்டு இவர்களெல்லாம் கலைஞரை பற்றி என்ன சொன்னார்கள் அப்படிங்கிறத கவிஞர் வைரமுத்து வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதில் வைரமுத்துவாகிய நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறார். அப்போ கலைஞருடைய புகழ் பரப்புகின்ற வகையில் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஆண்டும் அவர் மறைவிற்கு பிறகு அவருடைய புகழ் கடல் நீர் மட்டம் உயர்வது போல் உயர்ந்து கொண்டே போகிறது அப்படின்னு அவர் புகழ்ந்து பேசுகிறார். அப்போ செய்தியாளர்கள் இந்த மாதிரி சீமான் கலைஞர் குறித்து ஒரு பாடலை பாடி வருகிறார், கலைஞரை வந்து சிறுமைப்படுத்தும் விதமாக இருக்குது, கடுமையாக விமர்சனம் செய்து அந்த பாடல் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு செய்தியாளர் வந்து கேட்கிறார். அதற்கு வைரமுத்து நல்லா கவனி, வைரமுத்து அதுக்கு பதில் சொல்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். கலைஞருடைய நினைவு தினம், கலைஞரை விமர்சித்து ஒருத்தர் பேசியிருக்கிறாரே என்ற கேள்வியில் அவர் சொல்கிறாரு,
பறந்து போகிற பறவைகள் கடல் மீது எச்சமிட்டால் கடலுக்கு ஏதும் களங்கமில்லை. அதுபோல கலைஞரை பற்றிய விமர்சனங்களால் கலைஞரின் பெருமை குறையப் போவதில்லை.
பறவை கடலுக்கு மேல் பறக்கிறது, கடலுக்கு மேல் பறக்கின்ற பறவை எச்சமிடும். கடலுங்கிற ஒரு மிகப்பெரிய பறப்பை அப்படி பறந்து இது பண்ணும்போது கழுகோ பருந்தோ ஏதோ ஒரு பறவை பறக்கும்போது எச்சமிடும். கடலுக்கு மேலே எச்சமிடும் போது கடலுக்குள்ளே தானே அந்த எச்சம் விழும். அப்போ கடலில் அது அழுக்கு தான், கடலில் விழுந்த கழிவு தான் அது. ஆனால் அந்த எச்சம் படுவதால் கடல் நீரினுடைய தன்மை மாறிவிடுமா? கடல்ங்கிற அந்த குணநலன் மாறிவிடுமா? பண்பு நலன் மாறிவிடுமா? கடலுக்கான கம்பீரம் குறைந்து விடுமா என்கின்ற தொனியில் வைரமுத்து சொல்லியிருக்கிறார். கலைஞர் மீது வருகின்ற விமர்சனங்கள் அனைத்தும் கடலின் மேற்பரப்பில் பறக்கின்ற பறவை இடுகின்ற எச்சம் போன்றது அப்படிங்கிறார். கலைஞரை விமர்சனம் செய்தவர்களுக்கு பதிலடி கொடுத்து விட்டார்.
கலைஞரை விமர்சனம் செய்தவர்களை பதிலடி கொடுக்கும் விதத்தில் கலைஞரின் கீர்த்தியை, புகழை ஒருபடி உயர்த்தி சொல்லியிருக்கிறார். எப்பா கலைஞர் கடல் மாதிரிப்பா, அது காக்கா பருந்து கழுகு எச்சமிட்டா அதுக்காக கடல் வந்து என்ன பண்ணுறது, கடல் வந்து தன்னை குளிப்பாட்டிக்குமா, ஐயோ எச்சம் வந்துருச்சுன்னு, அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காது. அதுபோல்தான் இதுவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் விமர்சி விமர்சனம் செய்தவர்களுக்கு பதிலளிக்கும் போதும் கலைஞர் புகழையே அவர் பாடியிருக்கிறார். அதோடு முக்கியம், விமர்சனம் செய்தவர்களையும் அவர் கண்ணியமாக அணுகியிருக்கிறார். சீமானை பற்றி அநாகரிகமாக கண்ணியமாக எதுவுமே பேசலை, ஆனால் விமர்சனம் தான், பதிலடி கொடுத்துட்டார். கலைஞரை பற்றியாப்பா நீ பாட்டு பாடுற, கலைஞர் யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, உன்னுடைய விமர்சனம் என்பது எதற்கு ஒப்பானது, பறவையின் எச்சத்திற்கு ஒப்பானது. கலைஞர் கடல் போன்றவர். இந்த மாதிரி எத்தனையோ பறவைகளுடைய எச்சமெல்லாம் விழுந்திருக்கு. அதனால் கடல் ஒருபோதும் தனது குணத்தை, நிறத்தை, அதனுடைய கம்பீரத்தை, ஆக்ரோஷத்தை, ஆவேசத்தை, அழகை குறைத்தது இல்லை என்ற தொனியில் அவர் சொல்லியிருக்கிறார். இதில் நாம் கவனிக்க வேண்டியது சீமான் வெர்சஸ் வைரமுத்து அல்ல, வைரமுத்து பாராட்டிய கலைஞரின் புகழ் அல்ல, அவர் எதிரிகளை, மாற்று கருத்துக்களை எவ்வாறு அணுகியிருக்கிறார், எந்த கண்ணியத்துடன் இதை அணுகியிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இந்த இடத்தில் நீங்கள் வைரமுத்துனுடைய திராவிடியன் ஐடியாலஜியை ஏற்றுக்கோங்க, திராவிட எதிர்ப்பு அரசியல் பேசுகிற சீமான ஐடியாலஜியை ஏற்றுக்கோங்க, அதுவல்ல இங்கே பிரச்சனை. அணுகுமுறை சொல்கிறேன். க நாத்திகரான பெரியார் திருவிக்கா வீட்டுக்கு வந்தவொடனே போய் அந்த திருநூறை கொடுக்குறாரு. திருவிக்காவால் நாத் கடவுள் மறுப்பாளரான பெரியாருடைய நட்பு இல்லாமல் இருக்க முடியல. திருவிக்காவாது விடுங்க, முழுக்க சனாதன பிரியரான ராஜாஜியால் சனாதன எதிர்ப்பும் பார்ப்பன எதிர்ப்பும் பேசுகின்ற பெரியாருடைய நட்பை அவரால் இழக்க முடியல. பெரியார் தான் அவருக்கு எல்லாமாக இருந்திருக்கிறார். அதேபோல் பெரியாருக்கும் ராஜாஜி அவ்வளோ எல்லாமாவும் இருந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் மாற்று கருத்து உடையவர்கள்னாலே வெட்டிக்கிட்டு கடிச்சுக்கிட்டு கொதறிக்கிட்டு கிடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த வைரமுத்துவினுடைய இந்த அழகான பதில் மூலமாக, எதிர்கருத்துக்கு இவர் பதிலடி கொடுத்ததின் மூலமாக அவர் விமர்சனத்தையும் ரொம்ப மென்மையாக வைக்கல, நல்ல காட்டமாக, காத்திரமாக, அழுத்தமாக, ஆணித்தரமாக வைத்திருக்கிறார். அதே சமயம் நாகரிகமாக, கண்ணியமாக வைத்திருக்கிறார். பறவையின் எச்சம் கடலில் விழுந்தால் கடலுக்கு பாதிப்பா அப்படின்னு அழகாக சொல்லியிருக்கிறார். பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து வலதுசாரிகளுக்கு வருவோம். வலதுசாரி மனநிலை என்பது எப்படி இருக்கு பாருங்க. தனக்கு மாற்று கருத்து இருக்கிறவன் இருக்கவே கூடாது. மாற்று கருத்துன்னு ஒன்று இருக்கக்கூடாது, மாற்று கருத்து பேசுகிறவனும் இருக்கக்கூடாது. சுகிசிவத்தெல்லாம் ம் உன் பண்ணணும் அப்படிங்கிறார். sugisivam எவ்வளோ பெரிய ஆள். sugisivam பழனி கோ ம மலை குறித்து, அந்த கோவில் குறித்து, முருகன் குறித்து ஒரு வரலாற்று சான்று சொல்கிறார். இது ஒரு சித்தருடைய தொடர்ச்சி, போகர் சித்தர் அப்படிங்கிறார். உங்களுக்கு அந்த வரலாறு தெரியலன்னா சும்மா இருங்க, இல்லைன்னா அப்படி ஒரு வரலாறு இல்லைங்க முருகனுக்கு என்று அந்த மாற்று வரலாறை வைக்கலாம். அதை விட்டு உனக்கு என்ன தெரியும் உன்னையெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேசுவது என்பது ஏற்புடையதா?
அதே மாதிரி arjunsampath விஜய் சேதுபதியை எத்துனா, அது விஜய் சேதுபதி ஒன்றுமே சொல்ல சொல்லாததை இவங்களா உருவகப்படுத்திக்கிட்டு விஜய் சேதுபதியை எத்துனா அவங்களுக்கு பணம் தருவேன், நான் ஆயிரத்தி ஒரு ரூபா தரேன் அப்படின்னா மக்களை அடிக்க தூண்டுவது, மக்களிடம் வன்முறையை தூண்டுவது, அவனை பார்த்தா அடிங்கடா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனநிலை, ஒரு காட்டுமிராண்டி மனநிலை. நாம் ஒரு ஜனநாயக அமைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு எல்லோ மனிதர்களும் வாழ வேண்டும், எல்லா கருத்து உடையவர்களும் வாழ வேண்டும் என்று வாழ்ந்திருக்கிறோம். நம்ம கருத்திலிருந்து நாம் ஒருபோதும் பின்வாங்க வேணாம். ஆனால் மாற்று கருத்து உள்ளவர்களை நாம் மரியாதையாக கண்ணியமாக எதிர்கொள்ளலாம். அதுக்கான வரலாறுகள் வரலாறு நெடுகிலும் இருக்குது. இடதுசாரிகளுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் விமர்சனம் இருந்திருக்கு, திராவிட இயக்கத்துக்கும் ராஜாஜிக்கும் விமர்சனம் இருந்திருக்கு, ராஜாஜிக்கும் ஸ்தாபன இது காமராஜருக்கும் விமர்சனம் இருந்திருக்கு. இவங்கெல்லாம் அவ்வளவு கண்ணியமாக தங்களுடைய உரையாடல்களை நிகழ்த்தினார்கள். இன்று அந்த நாகரிகம் குறைவாக இருக்கிறதை நான் பார்க்கிறேன். அதற்கு நான் வைரமுத்துவை ஒரு உதாரணமாக சொல்லி, மாற்று கருத்துள்ள சீமானை கூட பறவையின் எச்சம் என்று நாகரிகமாக அவர் பதிலடி கொடுத்து, மீண்டும் கலைஞரையா விமர்சிக்கிறேன்னு திருப்பியும் கலைஞரின் புகழை ஒரு படி உயர்த்தி கடல் போன்ற கலைஞர் என்று அவர் புகழை பாடியிருக்கிறார். இது ஒரு நல்ல அணுகுமுறை. நான் அதுக்காக தான் சொல்கிறேன். இதில் நம்ம நீங்கள் கலைஞர் ஆதரவு, வைரமுத்து ஆதரவு, சீமான் ஆதரவு, எதிர்ப்பு இதையெல்லாம் தாண்டி மாற்று கருத்து உடையவர்களிடம் எவ்வளவு அழகாக மாற்று கருத்து உடையவர்களே ரசிக்கும் விதமாக பதிலடி கொடுக்க முடியும், பதில் சொல்ல முடியும் என்பதற்கு வைரமுத்துவின் இந்த பதில் ஒரு உதாரணம் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், சினிமாவின் மூலம் சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகள், சினிமா சமூகம் அரசியல் ஒன்றுமுடு புள்ளிகள்னு பல்வேறு கோணங்களில் தொடர்ச்சியாக நீங்கள் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்ம JEEVA CINEMA சேனலை மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை பகிருங்க. நன்றி.